வணக்கம் அன்பு நண்பர்களே, 2025 பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம்தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year 2025. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 28/3/2025 அதிலிருந்து 30/3/2025 வரைக்கும் 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக 6 கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் 28/3/2025லேருந்து 30/3/2025 வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 3 கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் மேஷராசி நண்பர்களே. பொருத்தது போதும், எதிர்பாராத திருப்பம் தரும்2025. செவ்வாயின் மனம் கவர்ந்த மேஷராசி நண்பர்களே, இந்த 2025ஆம் வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். உங்களின் மனவளம் சிறக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். எழுத்து, ஓவியம் போன்ற கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். இலக்கியத்துறையினர், திரைப்படத்துறையினர் சிறப்பாக இருப்பார்கள். உங்களுக்கு நீண்ட தூர பயணம் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கடன்கள் அடைபடும். சிறு குறு வியாபாரிகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு உயர்வு. புது வண்டி, வாகனம், வீடு, நிலம் வாங்க சிறந்த நேரம். அனைத்து தடைகளையும் களைந்து முன்னேற்றம் ஏற்படும். தாயார் உடல்நலம் சிறிது கவலை அளிக்கும். சகோதர வகையில் செலவுகள், சிறிது மனஸ்தாபம் ஏற்படும். பங்கு சந்தையில் முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. பண இழப்பிற்கு சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை தரும். ஞானகாரகன் கேது சிறந்த படைப்பாற்றல்களை உங்களுக்கு இந்த வருடம் தருகிறார். சிலருக்கு புதிய மொழிகளை கற்கும் ஆர்வம், அதில் புலமை ஏற்படும். பெண்களுக்கு சுகப்பிரசவமாக கணபதியை வேண்ட சுகப்பிரசவம் ஆகும். மறைந்த புதன் நிறைந்த அறிவு. புதன் வந்து மறையிறது நல்லது. மறைந்த புதன் நிறைந்த அறிவு. ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை, அரசு தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். தாய் தந்தைக்கு புண்ணிய கஷேத்ராடம் செய்து வைக்கும் பாக்கியம் சிலருக்கு கிட்டும்.
பெண்களுக்கு உயர்வு. வெளிநாடு வெளிவட்டார பழக்கங்கள் நன்மை தரும். மிகுந்த செலவுகள் காணப்படுகிறது. நீண்ட தூர பயணம், மனதில் அயற்சி, எதிலும் தாமத வெற்றி, உடல் நிலையில் சிறு குறைபாடுகள் ஏற்படும். சரி, இதெல்லாம் வந்து நம்ம நீக்கி சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இன்னும் பலன்கள் நல்ல பலன்கள் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை வணங்க அனைத்தும் நலமாகும். நன்றி, வணக்கம்.